ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் போகி பண்டிகை நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, அதே போகி பண்டிகையை பற்றி தான் பார்க்க போகிறோம். மார்கழி மாதத்தின் இறுதி நாளையே போகி பண்டிகையாக தமிழ் நாள்காட்டிகள் குறிப்பிடுகின்றன. இந்த போகி பண்டிகையை யார் அதிகமாக கொண்டாடுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாடு, ஆந்திர பிரதேசம், தெலுங்கானாவில் அதிகமாக கொண்டாடப்படுகிறது. இந்த போகி பண்டிகையை பழையன கழிந்து புதியன புகவிடும் நாளாக கருதப்படுகிறது.
நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பழைய பொருட்களையும் பயன்படுத்தாத பொருட்களையும் விட்டெறியும் நாளாக இந்த நாள் கருதப்படுகிறது.
பல துயரங்களை அழித்து போக்கும் இப்பண்டிகை போக்கி என்றே இருந்தது. அந்த சொல் பிற்காலத்தில் மாற்றமடைந்து போகி என்று மாற்றமடைந்தது. அக்கால வழக்கப்படி ஆண்டின் கடைசி நாள் என்பதால் நடந்து முடிந்த நன்மைகளுக்கு நன்றி கூறும் வகையில் இந்நாள் கொண்டாடப்படுகிறது.
இந்த பண்டிகை பார்த்தீங்கன்னா நம் உறவுகளுக்கிடையே இருந்த மனக்கசப்புகளையும் நம் வீட்டில் இருக்கக்கூடிய பழைய துணிமணிகளையும் சேர்த்து ருத்ரகீதி ஞான யாக்கியம் எனப்படும் அக்னிகுண்டத்தில் போட்டு எரித்து நம் மனசை சுத்தப்படுத்திக்கிறதுக்கான ஒரு அருமையான பண்டிகை தான் இந்த பண்டிகை. Thank you all friends.